mahabharata யுத்தம் 18வது நாள் போருக்கு புறப்பட்டான் துரியோதனன். அம்மா காந்தாரியும் மனைவி பானுமதியும் பாஞ்சாலிக்கு அநீதி இழைக்கப்பட்டதால் துரியோதனனிடம் பேசுவதில்லை. பானுமதியிடம் இன்றோடு உன் மௌன விரதம் கலையும் என்றான் துரியோதனன். அவள் பதில் சொல்லவில்லை. பேசாமல் இருந்தது தவறு என்று நினைத்தாள். அஸ்தமய நேரத்தில் யுத்தம் முடிந்ததற்கு அடையாளமாக கண்ணனின் சங்கொலி கேட்டது. ஒரு வீரன் வந்து துரியோதனன் அடிபட்டு கிடப்பதாகச் சொல்ல, யுத்தபூமிக்கு ஓடினாள் பானுமதி. பெண்கள் போக கூடாது என்று சட்டம் இருந்தும் போனாள். கணவனை கண்டு கதறி அழுதாள். கதாயுத்தத்தில் இடுப்புக்கு கீழே அடிக்கக் கூடாது, இது யுத்தநீதி, இருந்தும் அடித்தது தர்மமா என்றாள். உன் கணவன் செய்ததெல்லாம் தர்மமா என்றான் பீமன். பீஷ்மபிதாமகனை கொல்ல ஒரு தந்திரம், ஆச்சாரியன் துரோணரை கொல்ல தர்மனை பொய் சொல்ல வைத்தது, எங்கள் ஒரே சகோதரியின் கணவர் ஜெயத்ரதனை கொல்ல சூழ்ச்சி, என் கணவனின் தோழர் கர்ணனை கொல்ல ஏகப்பட்ட தந்திர ஜாலங்கள், இதுதான் தர்ம யுத்தமா என்றாள் பானுமதி. கண்ணன் சொன்னான், துரியோதனன் செய்ததெல்லாம் அதர்மம், அதர்மம் சூழ்ச்சி செய்யும் போது தர்மமும் சூழ்ச்சி செய்யும், இதை புரிந்து கொள் பானுமதி என்றான் கண்ணன்.